கனேடிய நகரொன்றிலே விசித்திரமான சட்டம் ஒன்று கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அதாவது கனடாவின் கியூபெக் மாகாணத்தில் இருக்கின்ற சென்ட் அமாபிள் எனப்படுகின்ற ஒரு சிறிய நகரில் தான் ஒரு நவீன சூழலியல் மாறுபாடான கோட்பாடு ஒன்று அமல்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையிலே அந்த நகரிலே வீட்டினுடைய முன்பக்கத்திலே மரங்கள் இல்லை என்று சொன்னால் ஆண்டுக்கு இருநூறு டாலர் அபராத வரியாக விதிக்கப்படும் என்று சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. முன்னணி பல்கலைக்கழகம் ஒன்று கொடுத்த ஆய்வு தகவலின் அடிப்படையில் தான் அதிகமான வெப்பத்தை அந்த குறிப்பிட்ட நகரம் உறிஞ்சிக் கொண்டிருக்கின்றது என்றும், அதிகமான அளவிலே கங்கிரீட் தரைகள் இருப்பதன் காரணமாகத்தான் இந்த வெப்பம் உறிஞ்சப்பட்டுக் கொண்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த அடிப்படையில் தான் அவர்களுடைய ஒரு ஆலோசனை என்ன அப்படி என்று சொன்னால், ஒவ்வொரு வீட்டிலும் கட்டாயம் ஒரு மரம் இருக்க வேண்டும் என்று. அந்த அடிப்படையில் கட்டாயமாக ஒரு மரம் இருக்க வேண்டும் என்கின்ற சட்டத்திட்டமானது அமல்படுத்தப்பட்டிருந்த நிலையில் தான் தற்போது ஒரு மொபைல் மேப்பிங் டெக்னாலஜி மூலமாக மூவாயிரம் வீடுகளை கண்காணித்திருக்கின்றார்கள். அதிலே ஆயிரத்தி இருநூறு வீடுகளிலே மரங்கள் இல்லாதது கண்டறியப்பட்டிருக்கின்றது. அதற்கு பிறகு பல எச்சரிக்கை அறிவிப்புகளை அனுப்பி தள்ளுபடி விலையிலே மரங்கள் அவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. இதுவரை அந்த மரங்களை நடாதவர்களுக்கு ஏறக்குறைய நானூறு வீடுகளுக்கு கட்டணம் அறவிடப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஒரு சுற்றுச்சூழல் நிபுணர் ஒருவர் சொல்லுகையிலே, இது ஒரு எக்கோ பிசிக்கல் நடவடிக்கை. மரங்களை வளர்ப்பதன் மூலம் வெப்பத்தை குறைக்கலாம், பயோடைவர்சிட்டியை மேம்படுத்தலாம், மழைநீரை சேமிக்கலாம், காற்றையும் சுத்தமாக்கலாம். இது பல நன்மைகளை கொடுக்கின்ற ஒரு சிறப்பான தீர்வு என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் ஒரு சில குடிமக்கள் அதிலே தவறுகள் இருக்கின்றது என்று எதிர்ப்புகளை தெரிவிக்கிறார்கள். அதாவது சிலர் மரங்களை நட்டிருந்தாலும் கூட சரியான முறையிலே ஆவணங்களை சமர்ப்பிக்காததன் காரணமாக அவர்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டிருக்கின்றது. அவர்கள் நான் மரமும் நட்டு பணமும் கட்டணமா அப்படி என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றார்களாம். இந்த திட்டம் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நேர்கள் கமெண்டில் தெரிவிக்கின்ற அதேவேளை கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்முடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். மேலும் கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான பிரத்யேக வாட்ஸ்அப் குழு இருக்கின்றது, அதிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.